அந்த முயற்சி பண்ணாதான் வாழ்க்கையில ஜெயிக்க முடியும்னு எல்லாருக்குமே தெரியும். அப்போ ஒரு வேலையில இருக்கீங்க, வேலையில நல்லா போயிட்டு இருக்கு சார், இப்பதான் கொஞ்சம் பரவாயில்ல சார், கொஞ்சம் ப்ரெஷர்லாம் இல்லை சார் அப்படின்னு நினைச்சீங்கன்னா இந்த காலகட்டத்தில் அந்த வேலையை தக்க வச்சுக்கிறதுக்கு கொஞ்சம் அதிகமா உழைக்க வேண்டிய சூழ்நிலைகள் இருக்கு. வேலையை விட்டுட்டீங்க அப்படின்னா அடுத்த ஒரு 5 மாசத்துக்கு உங்களுக்கு வேலை கிடைக்காது. அதனால ரொம்ப ரொம்ப கவனமா இருங்க தனுசு ராசி அன்பர்கள். உங்களுடைய வாழ்க்கையில நீங்க பட்ட கஷ்டத்துக்கு விமோச்சனம் கொடுக்கக்கூடிய ஒரு இடத்துல சனி பகவான் இருக்காரு. இந்த காலத்துல கடன் மட்டும் வாங்காதீங்க. கடன் வாங்குனீங்கன்னா மாட்டிப்பீங்க. இந்த வாட்டி பண வரவுகள் அதிகமா உண்டு, ஆனா அந்த பண வரவுகள் குறைவா வரும், நீங்க எதிர்பார்த்த அளவுக்கு வராது. அதுதான் அங்க கணவன் மனைவி கருத்து வேறுபாடான பிரிஞ்சு இருக்கவங்களுக்குலாம் இந்த காலகட்டத்துல சேரக்கூடிய நேரம். அது உலகெங்கும் வாழும் தமிழ் மக்களுக்கு வீனஸ் பாலாஜி அன்பு வணக்கங்கள். நான் ஸ்ரீ சங்கரா ஜோதிட வித்யாலயத்துல மூத்த ஜோதிட ஆசிரியர் மற்றும் பிரசன்ன ஜோதிட ஆராய்ச்சியாளர் வந்து அனைவருக்கும் போய் ஜோதிடம் சென்ற பணியில இருக்கோம். நம்ம சேனலை ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் பட்டன்ல ஆல் ஆப்ஷன் ப்ரெஸ் பண்ணுங்க. நம்ம இன்னைக்கு தனுசு ராசி அன்பர்களுக்கு சனி வக்கர பெயர்ச்சி பலன்களை பத்தி இந்த வீடியோ டீட்டெயிலாக பார்க்க போறோம். ஸ்கிப் பண்ணாம பாருங்க, ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. நம்ம ஸ்ரீ சங்கரா ஜோதிட வித்யாலயத்துல ஜோதிட பயிற்சி வகுப்புகள் நடத்திட்டு இருக்கோம். ஆண் பெண் இருபாலரும் படிக்கலாம், வயது வரம்பு கிடையாது. குறைந்த கட்டணத்துல வகுப்பு நடத்திட்டு இருக்கோம். நேரடி வகுப்பாக நடக்குது. வெளியூர்ல வெளிநாட்டுல இருக்கவங்க ஆன்லைன் வகுப்புலையும் சேர்ந்து படிக்கிறாங்க. படிக்கணும் விருப்பப்படுறவங்க கீழே இருக்க நம்பர் வாட்ஸ்அப் பண்ணுங்க. நம்ம பார்த்தீங்கன்னா இப்போ தனுசு ராசி அப்படின்னு தனுசு ராசியில வரக்கூடிய நட்சத்திரங்கள் மூல நட்சத்திரம் 1 2 3 4 பாதங்கள், பூராடம் நட்சத்திரம் 1 2 3 4 பாதங்கள், உத்திராட நட்சத்திரம் 1ஆம் பாதம் கொண்டவர்கள் இந்த தனுசு ராசி என்பவர்கள். இந்த தனுசு ராசிக்கு பார்த்தீங்கன்னா இப்பதான் வந்து நாங்கள் ஏழரை சனிலேருந்து விலகி கொஞ்சம் பரவாயில்லையா இருக்கோம். இதுக்குள்ள சனி வக்கர பயிற்சி வந்து எங்களை ஏதாவது பிரச்சனை கொடுக்குமா அப்படின்னு சொல்லக்கூடியவர்களுக்கு தான் இது ரொம்ப முக்கியமான பதிவு. இது மாதிரி இதெல்லாம் இல்லை சார், எனக்கு வந்து இதெல்லாம் வந்து பெரிய நம்பிக்கை இல்லை அப்படின்னு நினச்சிங்கன்னா நீங்கள் அதை ஸ்கிப் பண்ணுங்க, இந்த வீடியோ பார்க்கணும் அவசியம் இல்லை. உங்களுக்கு பிரச்சனைகள் இருக்குது, அது வந்து தீர்வு வரணும், அதே மாதிரி பிரச்சனையில் மாட்டக்கூடாது அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு தான் இது முக்கியமான பதிவாக இருக்க போகுது. இந்த தனுசு ராசி என்பவர்களுக்கு இப்போதான் அந்த ஏழரை சனி முடிஞ்சு 3ஆம் இடத்துல சனி பகவான் இருந்தார். இப்ப வருகின்ற ஜூன் மாதம் 29ஆம் தேதியிலிருந்து அடுத்து வரக்கூடிய நவம்பர் மாதம் 15ஆம் தேதி வரைக்கும் சனி பகவான் வக்கரகதியில வரப்போறாரு. இந்த வக்கரம்னா என்ன அப்படின்னா, ஒரு கிரகம் பூமிக்கு அருகாமையில் வரும்போது வக்கரம் அடையும், சூரியனை விட்டு விலகி செல்லும் போது வக்கரம் அடையும். அப்போ ஒரு பலனை அதிகமா கொடுக்கறதுக்கு அந்த கிரகம் காத்துட்டு இருக்கு. அதை தான் இந்த வக்கரகதியில நம்ம பார்க்கக்கூடிய பலனா இருக்க போகுது. அப்ப நீங்க ஒரு தனுசு ராசியா இருக்கீங்க அப்படின்னா கண்டிப்பா தனுசு ராசி என்பவர்கள் பார்க்க வேண்டிய பதிவு. ஏன் அப்படின்னா இந்த காலகட்டத்துல சனி பகவான் 3ஆம் இடத்துல வக்கரம் அடைகிறார். இந்த 3ஆம் இடம் சொல்லக்கூடியது வந்து என்னன்னா முயற்சி ஸ்தானமா இருக்கும். அந்த முயற்சி ஸ்தானத்துல வக்கரம் அடையும் போது சில முயற்சிகள் தடைபடுறதுக்கான ஒரு வாய்ப்புகள் இருக்கு. அந்த முயற்சி பண்ணாதான் வாழ்க்கையில ஜெயிக்க முடியும்னு எல்லாருக்குமே தெரியும். அப்போ ஒரு வேலையில இருக்கீங்க, வேலையில நல்லா போயிட்டு இருக்கு சார், இப்பதான் கொஞ்சம் பரவாயில்ல சார், கொஞ்சம் ப்ரெஷர்லாம் இல்லை சார் அப்படின்னு நினைச்சீங்கன்னா இந்த காலகட்டத்தில் அந்த வேலையை தக்க வச்சுக்கிறதுக்கு கொஞ்சம் அதிகமா உழைக்க வேண்டிய சூழ்நிலைகள் இருக்கு. இல்லை சார், நான் இப்போ வந்து வேலை மாற்றம் பண்ணலாம்னு நினைக்கிறேன், இதை ஏதாவது செய்யலாமா, இப்போ இந்த சனி வக்கர பயிற்சி எனக்கு ஏதாவது பண்ணுமான்னு கேட்டால் சனி வக்கர பயிற்சி ஒன்றும் பண்ணாது. ஆனால் நீங்கள் என்ன பண்ணணும், வேலை மாற்றத்துக்கு அதிகமான முக்கியத்துவம் கொடுக்கணும், வேலை மாற்றத்துக்கு அதிக முயற்சிகள் பண்ணணும். அதே மாதிரி இந்த ஒரு காலகட்டத்தில் மாற்றம் பண்ணாம இருக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. ஏன்னா நீங்க இப்ப இந்த மாற்றம் பண்ணா கூட என்ன, உங்களுக்கு வர்ற என்கொயரி, உங்களுக்கு வர்ற இன்டர்வியூ பார்த்தீங்கன்னா கம்மி சம்பளம் கொடுக்குறேன்னா சொல்லி தான் வருவாங்க. அதை நீங்க அவாய்ட் பண்ணிட்டு ஒரு 3 மாசம் கழிச்சு, அதாவது 139 நாட்கள், 4 மாசம் 19 நாள் கழிச்சு நீங்க ட்ரை பண்றது ரொம்ப ரொம்ப நல்லது. அதுக்கப்புறம் உங்களுக்கு ஈஸியா கிடைக்கக்கூடிய ஒரு காலகட்டமா இருக்கு. அதே மாதிரி இந்த காலகட்டத்தை வேலையை விட்டுட்டு வேலை தேடாதீங்க, ரொம்ப ரொம்ப முக்கியம். வேலையை விட்டுட்டீங்க அப்படின்னா அடுத்த ஒரு 5 மாசத்துக்கு உங்களுக்கு வேலை கிடைக்காது. அதனால ரொம்ப ரொம்ப கவனமா இருங்க தனுசு ராசி அன்பர்கள். இப்ப இந்த காலகட்டத்துல ஒரு ப்ரொமோஷனுக்கு ஒரு பொசிஷனுக்கெல்லாம் போய் கேட்காதீங்க. அதுக்கெல்லாம் முயற்சிகள் தடையாகும், அந்த முயற்சியில வெற்றி பெற முடியாது. அதனால ரொம்ப கவனமா இருக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. அதே போல தொழில்ல இருக்கீங்க, தொழில்ல இருக்கவங்களுக்கு ஒரு அற்புதமான காலகட்டம். ஏன் அப்படின்னா இந்த காலகட்டத்துல உங்க ராசிக்கு 3ஆம் இடத்துல சனி பகவான் வக்ரம் அடையும் போது அவருடைய 7ஆம் இடத்து பார்வை 9ஆம் இடத்துல விழும். அந்த பாக்கிய ஸ்தானத்துல விழும்போது பாத்தீங்கன்னா நீங்க போய் ஒரு இடத்துல ஆர்டர் கேட்குறீங்க, ஒரு கொட்டேஷன் கொடுக்குறீங்க, கண்டிப்பா உங்களுக்கு ஆர்டரா கிடைக்கும். அது கடந்த காலகட்டத்தில் நடந்திருக்காது. ஆனா சனி வக்கரமா இருக்கக்கூடிய காலத்துல அது கிடைக்கும். ஏன்னா உங்களுடைய வாழ்க்கையில நீங்க பட்ட கஷ்டத்துக்கு விமோச்சனம் கொடுக்கக்கூடிய ஒரு இடத்துல சனி பகவான் இருக்காரு. அது பாக்கியஸ்தானத்தை பார்க்கும்போது கண்டிப்பா நீ செஞ்ச பரிகாரங்கள், நீங்க செஞ்ச தெய்வ வழிபாடு உங்களுக்கு ஒரு பலனை கொடுக்கறதுக்கு காத்துட்டு இருக்காங்க. அதனால இந்த காலகட்டத்துல முயற்சியை மட்டும் அதிகப்படுத்திட்டு நீங்க ஒரு அந்த தொழில முன்னேற்றத்துக்கு முயற்சி பண்ணீங்கன்னா கண்டிப்பா நல்லா இருக்கும். இந்த காலகட்டத்தில் கடன் மட்டும் வாங்காதீங்க. கடன் வாங்குனீங்கன்னா மாட்டிப்பீங்க. அப்படியே கடன் வாங்குனீங்கனாலும் பேங்க் லோனு ஓடி அந்த மாதிரி ஏதாவது ட்ரை பண்றது ரொம்ப ரொம்ப நல்லது. அது கண்டிப்பா கிடைக்கும். ஆனா வெளியில கடன் வாங்கணும்னு நினைச்சு அதுல மாட்டிக்காதீங்க. அதுல நிறைய பிரச்சனைகள் வரும். இந்த ஒரு 139 நாள் மட்டும் கொஞ்சம் கடன் வாங்காம இருங்க. அப்படியே நீங்க கடன் வாங்கணும்னு நினைச்சாலும் கொஞ்சமா வாங்கி தேவைக்கு பயன்படுது. ஏன்னா அந்த கடன் வாங்கக்கூடிய பணம் உங்களுக்கு பயன்படாது ஃபுல்லா. நீங்க ஒரு எதுக்காக ஒரு பிஸ்னஸ் லோன் வாங்குறீங்க? பிஸ்னஸ் டெவலப்மெண்ட்ல என்னென்னலாம் இருக்கு அப்படின்னு கேட்டா, நீங்க ஒரு மெட்டீரியல் வாங்கி பர்ச்சேஸ் பண்ணிட்டு இருக்கோம், ஒரு லேபரை போட்டு வேலை செய்ய வேண்டியிருக்கும், ஃபினிஷ்டு குட்ஸ் சப்ளை பண்ணியிருக்கோம்.
நீங்க மெட்டீரியல் வாங்கினீங்கன்னா லேபர் வர மாட்டாங்க, லேபர் வந்தால் ஃபினிஷ் பண்ண முடியாது, இல்லை அந்த குட்ஸை விற்க முடியாது. அந்த மாதிரி ஒரு சூழ்நிலை வரும். அதனால் கடன் மட்டும் வாங்காம இருக்கிற எக்ஸிஸ்டிங் இருக்கிறத வச்சு ஓட்டுறது ரொம்ப ரொம்ப நல்லது. அது செஞ்சுக்கலாம். அதே மாதிரி இந்த காலகட்டத்தில் நிறைய வாய்ப்புகள் வரும். அந்த வாய்ப்புகள் என்னன்னா கொஞ்சம் குறையோட வாய்ப்புகளாக தான் வரும். நீங்க ஒரு கொட்டேஷனே கொடுக்குறீங்க, ஒரு 1 லட்ச ரூபாய்க்கு ஒரு கோட் கொடுக்குறீங்கன்னா அவங்களே என்ன பண்ணுவாங்க, ஒரு 10,000 ரூபாய் கம்மியாக கொடுங்க, எங்களுக்கு இதுதான் பட்ஜெட் அப்படின்னு சொல்லுவாங்க. அதை செஞ்சுக்கோங்க. அந்த ஆர்டர் இல்லாமல் இருந்தால் கூட உங்களுக்கு கஷ்டமா இருக்கும். அதனால கொஞ்சம் கம்மி பண்ணி வாங்கிக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. அது உங்களுடைய வாழ்க்கையை உயர்த்துமே தவிர திருப்பி ரிப்பீட்டட் ஆர்டர்ஸ் வரும்போது உங்களுக்கு அது நல்ல நல்ல ஒரு ப்ரைஸ் வச்சுக்கலாம். நல்ல ஒரு ரேட் வரும்போது கண்டிப்பாக உங்களுடைய பிஸ்னஸுடைய வால்யூம் அதிகமாக இருக்கும். அதை நீங்கள் செய்யறது ரொம்ப ரொம்ப நல்லது. அதே போல் இந்த தனுசு ராசி அன்பர்களுக்கு பார்த்தீங்கன்னா இந்த காலகட்டத்தில் நீங்கள் இப்போ பார்த்தீங்கன்னா நிறைய தனுசு ராசி அன்பர்கள் பார்த்தீங்கன்னா ஒரு அட்வைசரி ஜாப்ல இருப்பீங்க நிறைய பேர். அதே மாதிரி இன்ஜினியரிங் இண்டஸ்ட்ரியில இருப்பீங்க, அதே மாதிரி எக்ஸ்போர்ட் பண்றவங்க இருப்பீங்க, லாஜிஸ்டிக் சம்பந்தப்பட்டவர்கள் நிறைய பேர் இருக்கீங்க. அதே மாதிரி டீச்சிங் ப்ரொஃபஷன், அதே மாதிரி நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு எஜுகேஷன் இன்ஸ்டிடியூஷன் வச்சிருக்கிறது, அந்த மாதிரிலாம் ஒரு அமைப்பு கொண்டவர்கள் இந்த தனுசு ராசி அன்பர்கள். அவங்களுக்கு எல்லாருக்குமே நல்ல முன்னேற்றங்கள் இருக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக இந்த சனி வக்கர பயிற்சி பலன்கள் இருக்க போகுது. நீங்க ஒரு டீச்சிங் ப்ரொஃபஷன்ல இருந்தா கண்டிப்பா உங்களுக்கு ஒரு ப்ரொமோஷன் கிடைச்சே தீரும். நீங்க ஒரு காலேஜ்ல ப்ரொஃபஸரா இருக்கீங்க அப்படின்னா கண்டிப்பா அதுல ஒரு நல்ல மாற்றங்கள் முன்னேற்றங்கள் வரும். அதே மாதிரி ஒரு எஜுகேஷன் இன்ஸ்டிடியூஷன் வச்சிருக்கீங்க அப்படின்னா அதுல நல்ல குரோத் இருக்கும், உங்களோட அட்மிஷன் நல்லாவே இருக்கும். கண்டிப்பா இந்த ஒரு 139 நாள்ல நிறைய சம்பாதிக்கக்கூடிய ஒரு தருணமா இருக்கு. இல்லை நீங்க ஒரு இடம் விற்கணும்னு நினைக்கிறீங்க, ஒரு வீடு விற்கணும்னு நினைக்கிறீங்க, அதெல்லாம் கண்டிப்பா வித்தே தீரும். இந்த வாட்டி பண வரவுகள் அதிகமா உண்டு. ஆனா அந்த பண வரவுகள் குறைவா வரும், நீங்க எதிர்பார்த்த அளவுக்கு வராது. அதுதாங்க நீங்க அந்த ஒரு யதார்த்தத்தை மட்டும் தெரிஞ்சுட்டு நீங்க பிஸ்னஸ் பண்ணீங்க அப்படின்னா கண்டிப்பா இந்த 139 நாள்ல நீங்க பிஸ்னஸ்ல சாதிக்கவும் முடியும், நிறைய சம்பாதிக்கவும் முடியும். உங்க நீண்ட நாள கடன் பிரச்சனை நிறைய வச்சிருக்கீங்க தனுசு ராசி என்பது. இப்பதான் கொஞ்சம் கொஞ்சமா தீர்த்துட்டு வரீங்க. அதை தீர்க்கறதுக்கான ஒரு வாய்ப்பையும் இந்த சனி பகவான் கொடுப்பாரு. அதிகமா எதிர்பார்ப்பு இருக்கவங்களுக்கு தான் இந்த காலகட்டத்தில் ரொம்ப பிரச்சனை. இல்லை சார் எங்களுக்கு அந்த அளவுக்குலாம் எதிர்பார்ப்பு இல்லை, எங்களுக்கு கொஞ்சம் வருமானம் வந்தா போதும், எங்களுக்கு பிஸ்னஸ் நடந்தா போதும்னு நினைச்சீங்கன்னா இந்த சனி பகவான் கண்டிப்பா அதற்கான உதவிகளை வக்கரகதியில கண்டிப்பா செய்வார். அதே போல வெளிநாடு சம்பந்தப்பட்ட விஷயங்களுக்கு ரொம்ப அனுகூலமான சூழ்நிலை. ஏன்னா இந்த 9ஆம் இடம்ன்றது பாக்கியஸ்தானம். அந்த பாக்கியஸ்தானத்தை சனி பகவான் வக்கரமா இருந்து பார்க்கும்போது, அது மட்டும் இல்லாம இந்த 3ஆம் இடத்துல இருக்கக்கூடிய சனி பகவான் தன்னுடைய 10ஆம் பார்வையாக 12ஆம் வீட்டை பார்ப்பார். இந்த 12ஆம் வீடுன்னு சொல்லக்கூடியது வந்து பாத்தீங்கன்னா வெளிநாடு சம்பந்தப்பட்டது, கடல் சார்ந்த விஷயங்கள், கடல் தாண்டி பயணம் செய்யக்கூடிய விஷயங்களா இருக்கு. அப்ப யாரெல்லாம் வெளிநாடு போகணும்னு நினைக்கிறீங்களோ அவங்களுக்கெல்லாம் ஒரு அற்புதமான காலகட்டம்.
அதே மாதிரி வெளிநாட்டுல போய் வேலை பார்க்கணும்னு நினைக்கிறவங்க இந்த காலகட்டத்தில் என்ன விஷயத்துல கவனமா இருக்கணும்னா, பணம் கட்டி போறீங்க, பணம் செலவு பண்ணி போறீங்க, ஒரு ஏஜென்ட் மூலியமா போறீங்கன்னா அந்த ஏஜென்ட்டை மட்டும் ஒரு வாட்டி கிராஸ் செக் பண்ணிட்டு வெரிஃபை பண்ணிட்டு பணம் கட்டுறது ரொம்ப முக்கியம். அதுல ஒரு சின்ன ஏமாற்றங்கள் வர்றதுக்கான சான்சஸ் இருக்கு. அதை மட்டும் செஞ்சீங்கன்னா சிறப்பு. அதே போல வெளிநாடு உங்களுக்கு ஆஃபீஸ் மூலியமா அனுப்புறாங்க, தைரியமா போங்க, யோசிக்கவே யோசிக்காதீங்க. இல்லை அங்க போனா எப்படி இருக்கும்னு தெரியல, அங்க போனா சம்பளம் வருமான்னு தெரியல, அங்க திடீர்னு அங்கேருந்து வர சொல்லிட்டாங்கன்னா என்னன்னு தெரியல, அந்த மாதிரி விஷயத்த யோசிக்காதீங்க. ஏன்னா தனுசு ராசி என்பவர்கள் எல்லாருமே என்னன்னா, மனைவி விட்டு போக மாட்டீங்க, கணவரை விட்டு போக மாட்டீங்க, அப்பா அம்மா வயசானவங்க இருக்காங்க, அவங்கள விட்டுட்டு எப்படி சார் போறதுன்னு அந்த வாய்ப்பை இழந்தனாலதான் இப்ப கஷ்டப்பட்டு உட்காந்துட்டு இருக்கீங்க. அதனால அதை யோசிக்காம வெளிநாடு போங்க, கண்டிப்பா நிறைய சம்பாதிப்பீங்க. நான் வெளிநாட்டிலே இருக்கேன் சார், என்னால சம்பாத்தியம் இல்லை சார், எனக்கு வேலையில பிரச்சனை இருக்கு, ஏழரை சனி காலகட்டத்துல நான் படாத பாடுபட்டேன், இப்பதான் கொஞ்சம் வேலையில வந்திருக்கேன், இதுக்கப்புறம் நல்ல இம்ப்ரூவ்மெண்ட் இருக்குமா, இல்லை லே ஆஃப் பண்ணிட்டாங்க, வேற ஏதாவது ஜாப் கிடைக்குமானா கண்டிப்பா கிடைக்கும். அதுல நல்ல மாற்றங்கள் வரும், முன்னேற்றங்கள் வரும். அதுக்கான முயற்சிகளை கொஞ்சம் அதிகமா செய்யணும், வேற ஒண்ணும் கிடையாது. அதே போல இந்த காலகட்டத்துல திருமணம் சார்ந்த பிரச்சனைகள்லாம் தீரக்கூடிய நேரம். ஏன்னா பாக்கியஸ்தானத்தை சனி பகவான் பார்க்கும்போது உங்களுக்கு திருமணம் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள்ல உங்களுக்கு தீர்வு கிடைக்கக்கூடிய நேரம். பிரிஞ்சு வாழ்ந்தவங்க, சார் எங்க கணவர் வந்து விட்டுட்டு போயிட்டாரு, குழந்தை இல்லாம விட்டுட்டு போயிட்டாங்க, அதே மாதிரி குழந்தைய அவர் கூட்டிட்டு போயிட்டாரு, மனைவி குழந்தைய கூட்டிட்டு போயிட்டாங்க, இந்த மாதிரி கணவன் மனைவிக்குள்ள குழந்தைகளால பிரச்சனை, கணவன் மனைவி கருத்து வேறுபாடால பிரிஞ்சு இருக்கவங்களுக்குலாம் இந்த காலகட்டத்துல சேரக்கூடிய நேரம். அது கோர்ட்டு கேஸ் எது பிரச்சனை இருந்தாலும் நீங்க சேரணும்னு நினைச்சீங்கன்னா இந்த காலகட்டத்துல போய் பேசுங்க, கண்டிப்பா சேர்ந்து வாழ்றதுக்கான ஒரு நேரமா இருக்க போகுது. அதே மாதிரி நீண்ட நாள் திருமணம் ஆகாதவங்களுக்கு இந்த காலகட்டத்துல திருமண வாய்ப்புகள் கைகூடக்கூடிய நேரம். ஏன்னா தனுசு ராசி அன்பர்கள் ரொம்ப நொந்து போயிருப்பீங்க. அதுவும் உங்க அம்மா அப்பாலாம் பாத்தீங்கன்னா ரொம்ப வருத்தத்துல இருப்பாங்க, என் பொண்ணுக்கு ஒரு கல்யாணம் ஆகாதா, என் பையனுக்கு ஒரு கல்யாணம் ஆகாதா, ஒரு பேரம்பேத்தி பார்க்க மாட்டேனா, இவ்வளவு சிரமப்பட வேண்டியிருக்கு, நான் என்ன பாவம் பண்ணேன்னு உங்க அம்மா அப்பாலாம் வருத்தப்பட்டிருப்பாங்க. அந்த வருத்தம்லாம் நீங்கி இப்ப உங்களுக்கு உங்க திருமணம் வரன் அழகா அமைஞ்சு திருமணம் நடைபெறக்கூடிய காலகட்டமா இருக்கு. என்னன்னா இந்த சனி பகவான் வக்கர காலத்துல நீங்க என்ன பண்ணணும், திருமணத்தை லேட் பண்ணக்கூடாது. முகூர்த்த நிச்சயதார்த்தம் பண்ணிட்டீங்க அப்படின்னா உடனே திருமணம் பண்ணிக்கிறது நல்லது. இல்லைன்னா அதுல ஏதாவது ஒரு தடங்கள் வந்து நிக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு, கவனமா இருக்கும். குழந்தை பேர் சார்ந்த பிரச்சனைகளுக்கு நல்ல தீர்வு கிடைக்கக்கூடிய நேரம். நீங்க ட்ரீட்மெண்ட் எடுக்கணும் அப்படின்னு நினைச்சிட்டீங்க, கடந்த காலம்லாம் ட்ரீட்மெண்ட் எடுத்தேன் சார் ஒண்ணுமே நடக்கல அப்படின்னு சொல்றவங்களுக்கு இந்த காலகட்டத்தில் ட்ரீட்மெண்ட் எடுத்தீங்க அப்படின்னா கண்டிப்பா அந்த ட்ரீட்மெண்ட்ல பெரிய சக்சஸ் இருக்கும். ஏன்னா சனி பகவானுடைய 3ஆம் இடத்து பார்வை 5ஆம் இடத்துல விழுறதுனால, அதுவும் வக்கர பார்வை விழுறதுனால கண்டிப்பா இந்த காலகட்டத்தில் நீங்களும் நிறைய முயற்சிகள் எடுப்பீங்க, டாக்டர்ஸும் சப்போர்ட் பண்ணுவாங்க, உங்க உடல்நிலையும் சப்போர்ட் பண்ணும். கண்டிப்பா குழந்தை பேர் கிடைக்கக்கூடிய ஒரு அற்புதமான நேரமா இருக்கு. அதுக்கான முயற்சிகள் பண்ணலாம். அதே மாதிரி இந்த காலகட்டத்துல வெளிநாடு எக்ஸ்போர்ட் பண்ணக்கூடியவர்கள், இம்போர்ட் பண்ணக்கூடியவர்கள், நிறைய தனுசு ராசி முதல்ல சொன்னேன் லாஜிஸ்டிக்ஸ் ஃபீல்ட்ல இருப்பீங்க.
அவங்களுக்கு எல்லாருக்குமே இந்த காலகட்டம் ஒரு சிறப்பான காலகட்டம். நிறைய எக்ஸ்போர்ட் பண்றதுக்கான வாய்ப்புகள் வரும், நிறைய இம்போர்ட் பண்ணி செய்யறதுக்கான வாய்ப்புகள் வரும். அதுக்கான முயற்சிகளை கண்டிப்பா அந்த தனுசு ராசி என்பவர்கள் செய்யலாம். நம்ம சொன்ன பலன்கள் எல்லாமே கோச்சார பலன்கள். உங்க ஜாதகத்துல கிரகங்கள் திசா புத்தி தகுந்த மாதிரி பலன்கள் மாறுபடும். நல்ல யோக திசை நடக்குது சார், எனக்கு வந்து நான் வந்து தனுசு ராசி, எனக்கு வந்து பாத்தீங்கன்னா எனக்கு சந்திர திசை நடக்குது அப்படின்னு சொல்லியும் சில பேர் வருத்தப்பட்டு சூழ்நிலைகள் இருக்கு. சில பேருக்கு பாத்தீங்கன்னா எனக்கு சூரிய திசை நடந்துமே எனக்கு ஒன்றும் நடக்கல சார், சந்திர திசை நடந்துமே எனக்கு ஒன்றும் நடக்கல, எந்த டெவலப்மெண்ட்டும் இல்லாம இருக்குன்னு காரணம் அது உங்க ஜாதகத்துல கூட கிரகங்கள் தான். ஆனா ஜாதகத்தை ஒரு வாட்டி பார்த்துட்டு நீங்க எந்த ஒரு முயற்சிகள் எடுக்கிறது நல்லது. ஜாதகம் பார்க்கணும் விருப்பப்பட்டீங்கன்னா கீழே இருக்க நம்பர் வாட்ஸ்அப் பண்ணுங்க. ஜாதகம் இல்லாதவங்களுக்கு சிங்கிள் பேஜ்ல PDF ஃபார்மேட்ல வெறும் 99 ரூபாய்க்கு ஜாதகம் கொடுக்கணும். டீட்டெயிலான ஜாதகம் வேணும், தசாபுத்தி வரணும்னு ஜாதகம் வேணும்னு நினைச்சீங்கன்னா 51 பக்கம் கொண்ட டீட்டெயிலான ஜாதக ரிப்போர்ட் வெறும் 300 ரூபாய்க்கு கொடுக்குறோம். கீழே இருக்க நம்பர் வாட்ஸ்அப் பண்ணுங்க. உங்களிடம் விடைபெறுவது வீனஸ் பாலாஜி. சர்வஜனா சுகினோ பவந்து.